அனைவருக்கும் சற்று முன்னே அறிவிக்க முடியும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக இந்த மூன்று பொருட்களையும் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள், பிரித்தானிய வானிலை ஆய்வு மையம் வலியுறுத்தியிருக்காங்க. இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக எந்த மாநிலத்திலையும் மழை இருக்க போகிறது அப்படின்னு பிரீஃபாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமை சேரும். அண்ட் முக்கியமாக நீங்க எந்தெந்த மாவட்டத்தில இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக இந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்ல வராங்கன்னா, பிரித்தானிய 10 இடங்களில் வாழும் மக்கள் கடுமையான வானிலையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதால சில விஷயங்களை தயாராக வைத்துக் கொள்ளுமாறு வானிலை ஆய்வு மையம் வலியுறுத்திருக்காங்க. குறிப்பாக செவ்வாய் அன்று பிராம் புயலால் தெருக்கல்ல வெள்ளம் சூழ்ந்து மணிக்கு 90 மைல் வேகத்துல காற்று வீசிய நிலையில ஸ்காட்லாந்துல பெரும்பாலான பகுதிகளுக்கு வானிலை அதாவது ஆராய்ச்சி மையம் மஞ்சள் எச்சரிக்கை வந்து விடுவிட்டிருக்காங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா சாலை, விமானம் மற்றும் படகு போக்குவரத்துல தாமதங்கள் ஏற்பட்டாலும் பலத்த காற்று காரணமாக மின்சாரம் முதலான சேவைகளில் பாதிப்பு ஏற்படாம் என்றும் வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவிச்சிருக்காங்க. இது போல மேலும் மின்சாரம் தடைபடுதல் முதலான சூழ்நிலை எதிர்கொள்ளும் வகையில டார்ச் பேட்டரிகள் மற்றும் மொபைல் போன் பவர் பேக் மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களையும் தயாராக வைத்துக் கொள்ளுமாறு மக்கள் வந்து அறிவித்திருக்காங்க. குறிப்பாக இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.